வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான உடல் எடை குறைக்கிற மாதிரியும் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் சிறுதானியமான குதிரைவாலி வச்சு ஒரு சூப்பரான அடையும் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி வெங்காய குருமாவும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த அடை தோசை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது சுகர் லெவல் நல்ல கண்ட்ரோலுக்கு வரும், உடல் எடையும் நல்லா குறையும். வாங்க இந்த அருமையான குதிரைவாலி பருப்பு அடையும் வெங்காய குருமாவும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளர் வந்து ஒரு நூறு எம்எல் கரெக்டாக பிடிக்கும். இப்போ இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு குதிரைவாலி அரிசி, இது வந்து புழுங்கல் அரிசி. பச்சரிசி வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். இது வந்து புழுங்கல் அரிசி. பச்சரிசி வந்து சாப்பிட்டோம்னா சுகர் லெவல் வந்து ஏறும், சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி புழுங்கல் அரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து ஒரு டம்ளருக்கு எடுத்திருக்கேன். அரை டம்ளர் அளவுக்கு சாதாரண அரிசி, இட்லி அரிசி எதுனாலும் எடுத்துக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் பாசிப்பயிறு, அதாவது பாசிப்பருப்பு, பாசிப்பயிறு இல்லை பாசிப்பருப்பு எதுனாலும் சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இதில் வந்து ஒரு பத்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து குண்டு மிளகாயை சின்ன சின்னதாக எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு பேட்சாக போடுறேன், மொத்தமாக போடலை. ஃபஸ்ட் இதை அரைச்சிக்கலாம். இதில் வந்து ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம ஊற வச்சிருந்த தண்ணி வந்து தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு தடவை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் புளிக்கட்டும். புளிச்சிச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடனே ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். இப்போ இது வந்து புளிக்கட்டும். இப்போ மாவு நல்லா புளிச்சிருச்சு. நான் வந்து இதில் வெங்காயம் கொத்தமல்லிலாம் எதுவும் சேர்க்கலை. என் பசங்களுக்கு வந்து வெங்காயம் போட்டால் பிடிக்காது. அதே மாதிரி வெங்காயம்லாம் போட்டோம்னா ரொம்ப மெல்லிசாக இழுக்க வராது. அதனால் நான் வந்து தோசை மாதிரி ஊற்ற போகிறேன். ஸோ உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் வந்து துருவுன தேங்காய், வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூட நீங்கள் அடையாக ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மெல்லிசாக தோசை மாதிரி தான் ஊற்ற போகிறேன். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா விதை சேர்த்துக்கலாம், அதாவது கொத்தமல்லி விதை. அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் கசகசா, கால் டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகு. இப்போ இதில் கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை. இப்போ இது கூடவே ஏழுலேருந்து ஒரு எட்டு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். அஞ்சு பீஸ் வர மாதிரி இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா இதை விட இன்னும் ஒரு ரெண்டு மூணு சேர்க்கலாம். என்கிட்ட இவ்வளோ தான் இருக்கிறதுனால நான் வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக நறு நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப செவக்க வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயும் சேர்த்துட்டு ரொம்ப வதக்கக்கூடாது, லேசாக பரட்டி விட்டுட்டு கேஸ் அமர்த்திடலாம். அவ்வளோ, அந்த சூட்லேயே வந்து வதங்கிரும். இந்த மாதிரி வதக்குனிங்கன்னா தான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் வந்து ரொம்ப நேரம் வதக்க வதக்க டேஸ்ட்டு மாறிக்கிட்டே போகும். அவ்வளோதான். அது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிய ஆரம்பிக்கவும் மீடியம் சைஸாக மூணு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா ரெண்டு தான் சேர்த்துருக்கேன், அதனால மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா நிறைய சேர்த்திங்கன்னா மிளகாத்தூள் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெங்காய மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா திக்காகவே வரும். ஏன்னா வெங்காயம்லாம் நம்ம அரைச்சி ஊற்றிருக்கனால நல்லா திக்காகவே வரும். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா மூணு விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தக தகன்னு வெங்காய குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தோசையாக ஊற்றிக்கலாம்.
இது மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். நெய் விட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க வந்து வெங்காயம் சேர்த்து போட்டு கொடுத்தோம்னா வெங்காயத்தை எடுத்து வைக்கிறேங்கிற பேரில் பாதி அடையை வந்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அதனால் நான் எப்பவுமே ப்ளைனாக தான் ஊற்றுவேன். வேணும்னா நீங்கள் வெங்காயம் நல்லா சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஆனால் இழுக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி மெல்லிசாக இழுக்க வராது. இப்போ நமக்கு குதிரைவாலி அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இன்னொன்று ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டாவது அடையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு வெங்காய குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு வந்து அடைக்கு குருமா தொட்டு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். அதனால் நான் குருமா செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எந்த சட்னி பிடிக்குதோ, தக்காளி சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி, புதினா கொத்தமல்லி சட்னி, எந்த சட்னினாலும் வச்சு சாப்பிட்லாம். ஸோ அருமையாக இருக்கும். ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலில் இருக்கும். உடல் எடையும் குறையும். சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க தாராளமாக வந்து நீங்கள் காலையில் நைட்டுக்கும் இந்த மாதிரி அடையாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. நல்ல பசி தாங்கும். ரெண்டாவது லோ கிளைசமிக் தான். சுகர் லெவல் வந்து உடம்புல குளுக்கோஸ் ஏறுற தன்மை வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் ஏறும். ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமான குதிரைவாலி பருப்பு அடை ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.